கோகுலத்தில் பசுக்கள் பாடல் வரிகள். கோகுலத்தில் பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலு மடி பால் கறக்குது ராமாரி. அந்த மோகனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று மடி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. கண்ணன் அவன் நடனமிடு விட்டு காலிந்தியில் வென்ற பின்னால் தண்ணி பாம்பில் நச்சுமில்லை ராமாரி. அவன் கனி இதழில் பால் கொடுக்க பூதகியை கொன்ற பின்னால் கன்னியர் பால் வஞ்சமில்லை கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னால் கழுத்திலுள்ள தாலி நிற்குது ராமாரி. சேவை திருத்தும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னால் அழுத்தமாக சுகம் கிடைக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. படிப்படியாய் மலையில் ஏறி பக்தி செய்தால் கும்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரி. அட படிப்பில்லாத ஆட்கள் கூட பாதத்திலே போய் விழுந்தால் வேதத்திற்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி.